வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தன் காலமானார். சென்னை காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் தலைவரும் தமிழக முன்னாள் பி ஜே பி தலைவருமான தமிழிசையின் தந்தையுமான குமரி அனந்தன் தொண்ணூத்தி மூன்று வயதில் காலமானார். வயது மூப்பு மற்றும் சிறுநீரக பிரச்சினை காரணமாக சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த குமரி ஆனந்தன் சிகிச்சை பலனின்றி எட்டாம் தேதி இரவு காலமானார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்த குமரி அனந்தன் ஐந்து முறை எம்எல்ஏவாகவும் ஒரு முறை எம்பியாகவும் பதவி வகித்தார். இலக்கிய செல்வர் என அனைவராலும் அழைக்கப்பட்டு வந்த இவருக்கு ஒரு மகன், மகள் தமிழிசை உள்பட நான்கு மகள்கள் உள்ளனர். இவர் விமானங்களில் தமிழில் அறிவிப்பு வெளியிட வேண்டும் என வலியுறுத்தினார். பாராளுமன்றத்தில் தமிழில் கேள்வி எழுப்பும் உரிமையை பெற்றுத் தந்தவர் என்ற பெருமை பெற்றார். சாத்தான்குளம், ராதாபுரம், திருவெற்றியூர் தொகுதிகளில் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் நடைபெற்ற மக்களவை தேர்தலில் நாகர்கோவில் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மணியாச்சி ரயில் நிலையத்திற்கு வாஞ்சி மணியாச்சி என பெயர் வர காரணமாக இருந்தவர். தமிழில் தந்தி விண்ணப்பங்கள், மணியார்டர் போன்றவற்றில் தமிழ் இடம் பெற வேண்டும் என போராடி பெற்றுத் தந்தவர். தமிழ் காங்கிரஸ் சார்பில் பல முறை யாத்திரை மேற்கொண்டார். மறைந்த குமரி அனந்தனுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழக அரசால் தகைசால் விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. மறைந்த குமரி அனந்தன் உடல் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள தமிழிசை இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு பொதுமக்களின் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டுள்ளது. மறைந்த குமரி ஆனந்தனின் இழப்பு அவர் குடும்பத்திற்கு மட்டுமல்லாமல் தமிழகத்திற்கே பேரிழப்பு. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் Tamilnadu three sixty செய்திக்காக சென்னையிலிருந்து ஜான்சன்.